பிஸ்மில்லா. நான் முபாரக், பொது தகவலுக்காக. இது திருவாரூர் மாவட்டம் Koothanallur. இது ஜின்னா தெருன்னு சொல்லுவாங்க. ஜின்னா தெருவுடைய எண்டுலேருந்து இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ரோடு போட ஆரம்பிச்சிருக்காங்க. ரோடு போட்டது ஜாவிய தெரு, கரெக்டு, ஜாவிய தெரு, ஜின்னா. ஓகே, ஜின்னா தெரு ஆரம்பத்தில் வரக்கூடிய ஜாவிய தெரு இது. ரோடு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள், Koothanallur நகராட்சிக்கு வாழ்த்துக்கள். ஆனால் இதில் தார் ஊற்ற மறந்துடுறாங்க, என்னன்னு தெரியல. கொஞ்சம் நகராட்சி இது மேலே நடவடிக்கை எடுங்க. அதிகாரிகள் வந்து இதில் கவனம் கொடுங்க, கண்டிப்பாக கவனம் கொடுங்க. வர்ற பைக்காரங்கள்லாம் ஃபுல்லாக ஆடுறாங்க. ரொம்ப மோசமான பொசிஷன் இந்த ரோடு. தாரை ஊற்றாமல் ஜல்லிக்கல்லை அப்படியே கொட்டி விட்டு போயிட்டாங்க. அழகாக அமைச்சிருக்காங்க. அமைச்சு தார் ஊற்றாததுனால என்ன செஞ்சு கல் பேத்துக்கிட்டு வந்துட்டு மக்கள்லாம் ஆடுறாங்க. உதாரணத்துக்கு லாரியை காட்டுற பாருங்க, இந்த லாரியே ஆடும் அப்படியே ஸ்லோ பண்ணி வராப்புல அப்படியே லாரியே ஆடுது ரோட்டில். இந்த பொசிஷன் மோட்டார் சைக்கிளில் வர்றவங்களும் உளுந்து அடிபட்டு போயிடுவாங்க. ஒருத்தர் ஒரு இடத்துல இறந்த பிற்பாடு தான் சரி பண்ணணும்னு முடிவா, இல்லை இதுக்கு முன்னாடி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. இது மக்கள் சார்பாக நான் கோரிக்கை வைக்கிறேன். ஏண்டா இங்கே இருக்க கல் அப்படியே பேத்துக்கிட்டு வந்தது ஃபுல்லாக. விளக்கத்தை வச்சு கூட்டினா கூட்டி அள்ளி தள்ளி விட்டுடலாம், ரோடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுடலாம்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு தான் இருக்குது. இது பெரிய பள்ளிவாசலுக்கு உள்ள பின்புறம் போட்டிருக்காங்க. போடுறதெல்லாம் சந்தோஷமாக இருக்குது, அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. இது 3 கல் போடுவாங்க, இதுக்கு மேலே மேலே போடுவாங்க அப்படிங்கிறாங்க. இது ஒரு இதுதான் போட்டிருக்காங்களா? அந்த இதே இவ்வளோ மோசமாக இருக்குது. எனக்கு கல் அள்ளிட்டு வந்துருச்சு. இந்த கல்லில் பைக்கு போக முடியுமா? மனுஷன் தான் நடக்க முடியுமா? இப்போ நான் ஒரு செருப்பால் தள்ளி காட்டுறேன் பாருங்களேன், அப்படியே அது எப்படி போகுதுன்னு பாருங்க. இங்கே இப்படி சும்மா தள்ளினா இப்படியே போயிட்டு இருக்கும். இங்கே கல் இப்படி தள்ளுற பாருங்க, இங்கே எப்படி போகுது, இப்படி பள்ளம் வந்தது, பள்ளம் வந்தது. இதை கல்லை கொட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. இதுக்கு ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. இது ஏன் நகராட்சி அதிகாரிகள் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க இதில்? ஏன்னா இதில் ஒருத்தர் உளுந்து ஒருத்தர் இருக்காரங்க. பெரிய தெரு, கடுமையான மக்கள் தொகை உள்ளது. 300 வீடுகள் இருக்குது. நான் ஆல்ரெடி முதலமைச்சர் செல்லுக்கு எல்லா தகவலும் அனுப்பியிருந்தேன், எல்லாம் தெரியும், அவங்களுக்கு தெரியும். 300 வீடுகள் இருக்குது. ஃபுல்லாக மக்கள் தொகை, நெருக்கமான மக்கள் தொகை கொண்ட தெரு பெரிய தெரு Koothanallurல. அந்த தெருவுடைய நிலைமை இதான் நிலைமை. தெருவுடைய நிலைமை மக்கள் பாருங்கள். உலகம் ஃபுல்லாக பார்க்கட்டுங்கிறதுக்காக தான் நான் போடுறேன். போட்டு நான் குறை சொல்கிற நோக்கம் இல்லை. சரியாக செய்யுங்க, செய்யுங்கன்னா கரெக்டாக செய்யுங்க, இல்லாட்டி செய்யாமல் விட்டுருங்க. அது டெண்டர் கொடுத்துருக்கீங்க, டெண்டர் எடுத்தவங்க இப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியலை. நான் எங்களுடைய கட்சி சார்பாக நடவடிக்கை எடுத்தால் திருப்பி ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு சொல்லிட்டு வரோம். அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா நீங்கள் செய்யறது நன்றி தான் சொல்லணும் தவிர குறை சொல்கிறதுக்கு நான் இல்லை. செய்கிறத கரெக்டாக செய்யுங்க. இந்த மாதிரி மண் அள்ளி கொட்டி விட்டு போனாங்கள்ட்ட என்ன அர்த்தம்? மண்ணை கொட்டுற மாதிரி ஜல்லியை கொட்டிருக்காங்க. கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஓரம்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ரோடை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இம்ப்ரூவ் பண்ணி கல் தார் ஊற்றாததுனால கல் பேத்துட்டு வருது. பைக்காரங்க உழுதுருவாங்க. பைக்கு உளுந்து கை கால் போன ஒரு பாடு இவங்க என்ன பண்ண முடியும்? இது யார் மேலே நடவடிக்கை எடுக்கிறது? நகராட்சி மேலே கேஸ் பண்ணுறதா என்ன பண்ணுறீங்க? வர்றாங்க, பைக்கில் வராங்க பாருங்க, ஆடுது அப்படியே பைக்கெலாம் ஆடுது இந்த சைடில்.
சாமி, ஆமாம், லைவ் போடுறேன். இந்த ரோடு பாருங்க, ஆட்டி கொடுத்து பாருங்க. என்ன பண்ணுறீங்க இப்போ? யாரும் கேட்க மாட்டேங்கிறியா? அதனால லைவ் போட்டுட்ருக்கேன். என்ன பெரிய தெரு இவ்வளோ பொசிஷனாக இருக்குது பாருங்கள், என்னென்னு பாருங்கள். பாருங்கள், இது நடவடிக்கை எடுங்க, கொஞ்சம் உடனே சரி செஞ்சு கொடுங்க. மக்கள் விழுந்து கை கால் போன ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி பாருங்க சார், அதெல்லாம் இல்லா பார்த்தா சரி. ஹுசேன் சத்தாம் வாங்க பாருங்க தம்பி. இது கூத்தாநல்லூர் பெரிய தெருவில் உள்ள சூழ்நிலை. இந்த பெரிய தெருக்கு முக்கியமாக மக்கள் தொகை அதிகமான உள்ளது. ஒவ்வொரு கிராமத்தை கூட பாதுகாக்கிறாங்க, அந்த ஊரை பாதுகாக்கிறாங்க. வாத்தா பெரிய தெருவை பாதுகாக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் காலையில் 7:35க்கு இந்த படம் எடுத்துகிட்டு இருக்கேன், லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். தெரிஞ்சுங்க மக்கள், தெரிஞ்சுங்க இந்த சூழ்நிலையாக இருக்குது. ஏன் இதை அதிகாரிகள் கவனத்துக்கு வரமாட்டாங்கன்னு தான் தெரியல. பார்க்குறாங்க, அதிகாரிகள் டியூட்டியில் இருக்காங்க, அவங்க ஆஃபீஸ்லேயே உட்காந்துறாங்க போல இருக்கு, இங்கே வந்து பார்க்கல போல இருக்கு, என்னன்னு தெரியல. கொஞ்சம் கவனம் கொடுத்து வந்து பாருங்கள், மக்களை காப்பாற்றுங்க. மக்கள் தான் முக்கியம். மக்களை வச்சு தான் அதிகாரிகள், அதிகாரிகளை வச்சு தான் மக்கள், ரெண்டும் ஒன்றா இருக்குது, அது ரெண்டுமே சேர்ந்தது. அதனால் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களுடைய உயிரை காப்பாற்றுங்க. மக்கள் சேதமாகக்கூடாது, அதை கொஞ்சம் கவனம் வைங்க. ஃபுல்லாக இந்த இடத்துல மெயினான இடம் ஹப்பு எல்லாம். இந்த தெரு ஜாவியா தெரு போகிறது, மர்ஜியா தெரு போகிறது, பெரிய தெருக்கு வர்றது, இந்த தெருலேருந்து நிறைய தெரு கனெக்ஷன் ஆகும். இந்த இடம் மெயினான இடம். இங்கே இப்போ ஒரு வண்டி வருது பாருங்கள், அப்படியே அலசும் அந்த இடம் பாருங்கள். பாருங்கள், இந்த ஆட்டோ வருது, அலசும், அந்த டயரை அலசும், அப்படியே அலசிக்கிட்டே போகுது இந்த இடத்துல பாருங்கள். தமிம் அன்சாரி பாருங்கள், வாட்ச் பாருங்கள். பெரியத்துடைய சூழ்நிலை தான் சூழ்நிலையாக இருக்குது, என்னன்னு தெரியல. இது நகராட்சியுடைய கூத்தாநல்லூர் நகராட்சி அதிகாரிகள் கவனத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். சரி செய்ய சொல்லுங்கள். ஏன்னா மக்கள் அதிகம் உள்ள இடத்த கொஞ்சம் கவனம் வைங்க, அதான் தேவை, வேறு ஒன்றும் இல்லை. குறைகள் சொல்வது என்னுடைய நோக்கமே கிடையாது. இதை தேவைகள் நிறைவேற்றி கேட்கறது தான். அது ஏன் பப்ளிக்கில் போடுறேன்டாக்கா சில பேர் கேட்குறாங்க, ஏன் பப்ளிக்கில் இந்த மாதிரி சொல்லி அப்படின்ட்டு. பப்ளிக்கில் சொல்லாமல் ஒவ்வொரு அதிகாரிகளை பார்த்து சொல்ல முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். எந்த அதிகாரிகள் எந்த இடத்துல இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு பார்க்க முடியாது. பார்த்தா சொல்ல ரெடி, அங்கேயும் போகிறதுக்கு ரெடி. இல்லாட்டி மேல இடத்துக்கு திருப்பி கம்ப்ளைண்ட் பண்ணணும், அது பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. தேவைகளை நான் நிறைவேற்றி கேட்குறேன். இன்ஷா அல்லாஹ் செஞ்சு கொடுப்பியேன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் பதிவிடுறேன். ஓகே, வாழ்த்துக்களுடன் நான் முபாரக். என்ன அது ஜாவிய தெருவா?
அங்கே தானே ஆரம்பம்.
ஜாவிய தெரு, சரி, ஓகே ஓகே.